தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து என்ன தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதானு சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவோ, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.